உடற்பயிற்சி செய்ய முடியாதவர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய ஐந்து மிக எளிய வழிமுறைகள். எனக்கும் உடற்பயிற்சி செய்யணும்னு ஆசையாதான் இருக்கு, ஆனா முடியலையே. வேலையை முடிச்சிட்டு இரவுல லேட்டா வீட்டுக்கு வந்து தூங்கறதே கரெக்டா இருக்கு. பிஸியான லைஃப், வீட்டுக்கு வந்தவுடனே அலுப்பான ஒரு மனநிலை. தூங்கி எழுந்து உட்கார்ந்து வாக்கிங் போலாம்னு நினைச்சா ஒரு சோம்பேறித்தனம், போகலாமா வேண்டாமா யோசிப்பதற்குள்ள நேரம் ஓடி போயிடுது. ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுது. உள்ளே இருந்து மனைவியின் குரல், இங்க ஆபீஸுக்கு போகும்போது பிள்ளையும் ஸ்கூல்ல விட்டுட்டு போயிடுங்க, ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வரும் பொழுது நான் சொன்ன அந்த காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்படியாக ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மை அழுத்துறதுனால உடற்பயிற்சி செய்ய முடியாமல் போறது. உங்கள் உடலை நேசிக்கிறீர்களா? ஆனால் உடற்பயிற்சி பண்ண முடியவில்லை என்கிறீர்களா? கவலை வேண்டாம். சில எளிய பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றி அமைக்கும். நீங்கள் உடற்பயிற்சி செய்ய முடியாதவங்கதான், ஆனா அதனால உங்கள் உடலும் மனமும் வீணாக போகணுமா? இல்ல. வாழ்க்கை நம்ம உடலை நோய் நொடி இல்லாமல் பாதுகாக்க பல வழிமுறைகளை தந்திருக்கு. இன்று நாம் பார்க்கப் போறது உடற்பயிற்சி செய்யாதவர்களுக்கே உரிய ஐந்து பழக்கங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். உடற்பயிற்சி இப்போ அது லட்சியம் மாதிரி ஆகிவிட்டது. யாராலும் தினமும் செய்ய முடியறது இல்லை. ஆனாலும் நம்ம உடலையும் மனதையும் சீராக வைக்க முடியுமா என்ற கேள்விக்கு பதில் ஆம், நிச்சயமாக முடியுமே. பழக்கம் ஒன்று, முக்கியமான விஷயம், அலாரம் வைத்தால் எழுந்தே ஆகணும். தினமும் ஒரே நேரத்தில் எழுவது. உங்களுடைய செரிமானம், ஹார்மோன்கள், தூக்கநிலை எல்லாம் இதிலேயே கட்டுப்படும். பழக்கம் இரண்டு, காலையில் தூங்கி எழுந்ததும் சூரிய ஒளியை பார்த்து நிமிர்ந்து உட்காரும் பழக்கம் வேண்டும். இதனால் உங்கள் லிம்பிக் சிஸ்டமும் செரோட்டோனின் ஹார்மோனும் இயல்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். மன அழுத்தம் குறையும், நம்பிக்கையும் வரும். பழக்கம் மூன்று, நீரை நேராக குடிப்பது. காலையில் இரண்டு கிளாஸ் தண்ணீர். உங்கள் பாக்டீரியாக்கள் கிளீன் ஆகும். டெய்ட் இல்லாமலே உடலின் இயக்கங்கள் அமைதியாக மாறும். பழக்கம் நான்கு, உடற்பயிற்சி பண்ண மாட்டீங்கன்னாலும் பத்து நிமிடம் வீட்டுக்குள்ளேயே நடக்கவும், கால் நீட்டி அமரவும், சில நிமிடம் மூச்சு பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவே உங்கள் உடலை சீராக வைக்கும் ஆரம்பம். பழக்கம் ஐந்து, இரவு தூங்குவதற்கு முன் சோசியல் மீடியாவை தவிர்த்துவிடவும் உங்கள் மூளைக்கு அமைதி கிடைக்கும். உங்கள் லிம்பிக் சிஸ்டம் நல்ல உறக்கத்திற்கும் மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். நீங்கள் யாரும் விளையாட்டு வீரராக இல்லாதிருப்பீங்க, ஆனா உங்கள் வாழ்க்கையின் வீரர் நீங்கள் தானே. அந்த வீரர் ஒரு நாளைக்கு ஒன்னும் செய்யலன்னாலும் இந்த ஐந்து பழக்கங்களை எடுத்துக்கோங்க, அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உடற்பயிற்சி செய்ய முடியலன்னு ஏங்காதீங்க, பழக்கங்களை மாற்றுங்கள். வாழ்க்கையே உங்களை மாற்றும். இன்று ஆரம்பியுங்கள், சின்ன பழக்கமாவது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. கமெண்ட்ல இன்று நீங்கள் எந்த பழக்கத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.